சிவா போயிட்டு வரேன். ஆ சரிண்ணே.
எம்மா இவங்க எங்க இங்க வந்தாங்க?
Hello madam,
show கூப்பிடுதாங்களே.
கொஞ்சம் திரும்பி பாருங்க மேடம், ரொம்ப வெக்கப்படுத்தியில.
ஆ வெக்கம்லாம் ஒன்றும் இல்லையா, நான் எதுக்கு வெக்கப்படணும்?
அப்போ அதை திரும்பி சொல்லுங்களா.
ஆ திரும்பிட்டேன். இப்போ என்னவா?
ரொம்ப அழகா இருக்கீங்க மேடம்.
ஷோ நெசமாவே வெக்க வெக்கமாக தான் வருது.
என்ன திடீர்னு இந்த பக்கம்லாம் வந்திருக்கீங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த மண்டபத்தில் தான் என் ஃப்ரெண்டோட நிச்சயதார்த்தம், அதுக்கு தான் வந்தேன்.
அப்படியா? எங்க வீட்லயும் எனக்கு எங்க அம்மா நிச்சயதார்த்த ரேட்டு குறிச்சிட்டு தான் இருக்காங்க.
டேட்டு குறிச்சிட்டு இருக்காங்களா? அப்போ பொண்ணு பார்த்தாச்சோ?
அது மட்டும்தான் பாக்கி.
வாங்க, டேட்டு குறிக்காவன்னு சொல்லவும் நான் கூட பொண்ணு பார்த்துட்டு தான் டேட்டு குறிக்கலன்னு நினச்சிட்டேன்.
ஏன் பயந்துட்டீங்களோ?
ஆ பயப்படலாம் இல்லையா, நான் ஏன் பயப்படணும்? சரி கேங்க என்ன. சரி உங்கள் அம்மா பொண்ணுலாம் பார்த்துட்டு இருக்காங்களா எப்படி?
ஆமா, எங்க அம்மாக்கு மருமக அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஏகப்பட்ட யோசனைகள் அப்படியே பார்த்துட்டே இருக்காவோ. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு பொண்ணு அமைஞ்ச பாடு இல்ல.
உங்களுக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு நினைக்கிங்க?
என்னைய பொறுத்தளவுல பொண்ணுன்னு ஒண்ணு கிடைச்சாலே போதும், அதே பெரிய விஷயமா இருக்கு இப்போ. அப்புறம் உங்க கடையில எல்லா பொருளுமே வாங்கலாமாமே? அப்படியா?
ஆமா, உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு சொல்லுங்க, நாங்கள் அனுப்பி வைக்கோம்.
அப்படியா? அப்போ ஒரு கிலோ புண்ணாக்கு, ஒரு கிலோ பருத்தி கொட்டை, ஒரு கிட்டு வைக்க புல்லு எல்லாத்தையும் அனுப்பி வச்சிருவீங்களா?
என்னது இது, ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒருத்தனை மட்டும் போன் மட்டும் இப்படி தானே பேசினா, அதே மாதிரி தான் இவையனும் கேட்காத.
மேடம் என்னாச்சு, முகமே சீரியஸா மாறிட்டு?
அதுக்கு இல்லைங்க, ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோன்லையும் இப்படி தான் கிறுக்க மாதிரி ஒருத்தன் கேள்வி கேட்டுட்டு இருந்தான்.
அந்த கிறுக்கே நான் தாங்க.
இதே நீங்களா?
ஆமாங்க மேடம், உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு அவ்வளோ ஆர்வமா இருந்தது. அதான் ஃபோன் அடிச்சு உங்க குரலை கேட்போமேனு சும்மா கிண்டல் பண்ற மாதிரி பேசினேன். நீங்க கோவத்துல போனை வச்சுட்டீங்க.
ஆ வாங்க, நீங்க கிண்டல் பண்ண மாதிரியே பேசுங்க, விட்டா என்னை கிறுக்காக்கிருப்பிய. சரி, ஏன் நம்பர் எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
அதுவா சொல்லுதே, ஆனா இனி ஏசக்கூடாது சரியா?
இல்லை இல்லை சொல்லுங்க.
நீங்க என்னைக்கு ஐலன்னு வீட்டுக்கு வந்திருந்தீங்களா?
ஆமா
அப்ப நானும் அங்க இருந்தேன்ல.
ஆமா இருந்தீங்க. ஆனா நான் உங்ககிட்ட என் நம்பர் சொல்லவே இல்லையே.
என்கிட்ட சொல்லல, கவிதா கிட்ட உங்க நம்பர் கொடுத்தீங்களா?
ஆமா.
அப்போதான் நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ஆ சரியான கள்ளன் தான் நீங்க.
அதுக்காண்டி நீ ரொம்ப தப்பான பையன் நினைச்சாதீங்க மேடம். இது வரைக்கும் எந்த பொண்ணையும் யார் எடுத்து பார்த்தது கிடையாது, யாரோட ஃபோன் நம்பரும் நான் வாங்கினதும் கிடையாது. என்னமோ உங்களை பார்த்த பிறகுதான் நான் நானாவே இல்லை, அப்படியே மாறிட்டே வரேன்.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே.
அப்புறம் இது இப்ப கேட்கறது தப்பு தான், இருந்தாலும் கேட்கேன். உங்க நம்பர் நான் எடுத்ததை பத்தியோ உங்களுக்கு கால் பண்ணதை பத்தியோ உங்களுக்கு எதுவும் கோவம் இல்லல்ல?
அது எப்படி கோவம் இல்லாம இருக்கும்? கோவம் தான் இருந்தாலும் பரவாயில்ல, பொழைச்சுக்கோங்க.
ரொம்ப thanks madam. எங்க கோவப்பட்டு என் நம்பரை எரேஸ் பண்ணுன்னு சொல்லிடுவீங்களோன்னு பயந்துட்டேன்.
வேற யாருமா இருந்தா கண்டிப்பா கோவப்பட்டு அப்படிதான் சொல்லியிருப்பேன். நீங்க பாவம் போல இருக்கே பத்தியில, அதான் ஐயோ பாவம்னு விட்டு வைக்கேன். நீங்களும் எங்கேயோ கிளம்பி நிக்க மாதிரி தான் இருக்கு. நிச்சயதார்த்த வீடு உங்களுக்கு சொல்லியிருக்காவளோ?
எங்களுக்கும் சொல்லியிருக்க தான் செய்தாங்க. ஆனா நான் நிச்சயதார்த்தத்துக்குன்னு இப்படி கிளம்பல.
பரவு.
இன்னைக்கு எங்க வீட்டுல பால் காய்ப்பு.
ஓ அப்படியா?
ஆமா, காலையில இருந்து மனசளவுல ஒருத்தர் நினைச்சுக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவங்களுக்கு இன்னைக்கு ஃபோன் பண்ண முடியலையே, வேலையிலேயே இருக்கமே அப்படின்னு. கடவுளா பார்த்து ஏன்பா நினைச்சுக்கிட்டே இருக்க, நேர்ல போய் பேசுன்னு வழி விட்டாரு.
யாரை சொல்லுவீங்க?
ம், எங்க வீட்டு பால் காய்ப்புக்கு வந்து ஐயர்.
போங்க.
தெரிஞ்சுக்கிட்டே கேள்வி கேட்டா எப்படி?
ஆ, உங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஏன் என் மனசுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதோ?
தெரியுது, ஆனா தெரியல.
சரி, இனி நான் ஃபோன் பண்ணா எடுப்பீங்களா?
இனிமே எதுக்கு ஃபோன் பண்ண போறீங்க? உங்களுக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு வேணா கடையில் போய் வாங்கிட வேண்டியதானே?
என்ன மேடம் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே? ஒரு ரெண்டு வார்த்தை எடுத்து பேசுங்களேன், ரெண்டு வார்த்தை திட்டிட்டாவது வச்சுங்களேன்.
ம் சரி, ட்ரை பண்ணி பார்க்கேன்.
ரொம்ப நன்றி மேடம். சரி, எங்க வீட்டுக்கு வாங்களேன்.
எம்மாடி, நாமளாம் வரமாட்டேன்.
ஏன் மேடம், எங்க வீட்டுக்கு ஒரு ரேட்டு வந்து பார்த்துட்டு வரலாம்ல?
யாத்தி யாரும் பார்த்துட்டோம்னா என்ன ஆகும்? நான் ஃப்ரெண்டோட நிச்சயதார்த்தத்துக்கு வரதுக்கே எங்கள் அம்மாட்ட அவ்வளோ தூரம் பேசி ஏச்சும் வாங்கி தான் வந்திருக்கேன். எங்கள் அம்மா என்னை ஒத்தையிலே விட மாட்டோம்னா அம்மைக்கு கெதிலாமல் இருக்க போய் தான் நான் ஒத்தையில வந்திருக்கேன். இல்லாட்டா எங்கள் அம்மாவும் கூட தான் வந்திருப்பா. இல்லை நான் முன்ன பின்ன தெரியாமல் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னு தெரிஞ்சுச்சுனாங்களா எங்கள் அம்மா என்னை அப்புறம் வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சிருவா, எங்கேயும் போவாதுன்னு.
சரி, இன்னைக்கு வரலன்னா என்ன, என்னைக்குனாலும் அதானே உங்க வீடு.
ஆ வாங்க. சரி, நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்கோம்னு நினைக்கேன். நான் அப்படியே உள்ளே போகிறேன்னு.
போறீங்களோ? உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா மட்டும் நேரம் எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இதுவே நான் வீட்டுக்கு போனேன்னு வைங்களேன், ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வருஷமா கழியுது எனக்கு.
ஏ அப்பா, விட்டா கவிதை எழுதுவே போலையே.
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது.
சரி, பேசினா பேசிட்டே தான் இருப்போம் போல. இப்போக்குள்ள முடியாத மாதிரி தெரியல. நான் உள்ளே போகிறேன். உங்கள் வீட்டில் நிச்சயதார்த்தம் கல்யாணம் வச்சாலும் என்னை கூப்பிடுங்க என்ன?
நீங்க இல்லாம எப்படி மேடம் எனக்கு நிச்சயதார்த்தமும் கல்யாணம் நடக்கும்? நீங்க இருந்தா மட்டும்தான் நடக்கும்.
போங்க.
சரி, நீங்க இப்போ உள்ள போங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு நானும் எங்க அம்மா வருவோன்னே.
சரி வாங்க.
அப்போ இப்படி பேசிக்க முடியுமான்னு தெரியல, பார்த்துக்கிடலாம் அவ்வளோதான்.
ஏன் இவ்வளோ நேரம் தான் பேசிட்டோமே, போதாதா?
ம், இந்த ஜென்மம் முழுக்க உங்களோட பேசினாலும் எனக்கு போதாது.
சரி நான் போகிறேன்.
மின்னல் மாதிரி மறைஞ்சிட்டாவுல. எப்பா, மனசுல இருந்த பாரமே இன்னைக்கு தான் இறக்கி வச்சிருக்கோம். ஃபோன் பண்ணது நம்ம தானே சொல்லியாச்சு. இனி பண்ண நேரமெல்லாம் ஃபோன் எடுத்து பேசிடுவா. தினமும் ஒரு ரெண்டு நிமிஷமா அதை குரலை கேட்டாலே போதும் நமக்கு.
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கம்மா? ஆ நல்லா இருக்கு மல்லியா, நல்லா மனமா இருக்கு. நல்லா நமக்கு இருக்கு. ஆனால் இந்த சாம்பார்ல மட்டும் கொஞ்சம் உப்பு உரப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு. மேற்கொண்டு அடுத்து ரசத்துல காய வாடை தூக்கலா இருக்கு பார்த்துக்கோங்க. இது மட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்தா நல்லா இருக்கும்.
நாலு மணிக்கு குறை சொல்லாம நாளே கழியாதுன்ன.
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, எப்பவுமே நிறைய குறைகளை வெளிப்படையா சொல்லிடணும். அப்பதான் அடுத்த தடவை இந்த தப்பு நடக்காது. இப்போ பால் காய்ச்சி சரியா போச்சு. இன்னும் சிவாக்கு கல்யாணம்லாம் இருக்குல்ல, அப்பவும் இதே மாதிரி கடையில சொல்லி நல்லா இல்லைன்னு நினைச்ச முடியும். அதுக்கு தான் சொன்னேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப நல்ல மனசு உள்ளவோ அப்படியாக்கா?
ஏப்ப நான் நல்லது தான் சொன்னேன், நீ என்னத்தையும் நினைச்சிட்டு போ.
மல்லியக்கா,
என்ன சின்ன பொண்ணு?
யார்கிட்டக்கா ஆர்டர் கொடுத்துருந்திய?
என் மொவனும் அயிலும் சேர்ந்தான் சின்ன பொண்ணு. பக்கத்துல ஆனந்தபவன் ஹோட்டல்ல நல்லா இருக்குன்னு கொடுத்தாவோ.
ஆ, ஆனந்த பவன் ஹோட்டலில் வச்ச சாப்பாடே இந்த நாலு மணிக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி இருக்கட்டும். ஏக்கா, நீங்கள் அடுத்த தடவை அப்போ சிவா கல்யாணத்தில் நினச்சிங்க இந்த நாலு மணிக்கிட்ட சட்டுவும் குட்டுவும் எல்லாத்தையும் கொடுத்து அதே பொங்க சொல்லிருங்க என்னக்கா?
அப்பதான் அடுத்த தடவை எந்த குறையும் இல்லாம சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி தின்னுட்டு போவேன்.
சரி சின்ன பொண்ணு.
என்ன நாலு முடி சரியா? ஆனந்தபவன் ஹோட்டல்ல வாங்கின சாப்பாடு உங்களுக்கு ரசிக்க மாட்டேங்களா? இனிமே சட்டுவம் குட்டத்தெல்லாம் தாரோம், நீங்களே பொங்கிருங்க. என்ன பிறகு அப்போ சிவா கல்யாணத்துக்குலாம் நாலு முடி சாப்பாடு தான்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்கா? சாப்பாட்டுல ஒண்ணு ரெண்டு குறை இருந்தா சொன்னதை பத்தி என்ன இருக்கு? எனக்கு என் வீட்டுல சோறு பொங்கி குழம்பு கறி வைக்கக்கே மாச்சலா இருக்கும். இதுல நான் கல்யாண வீட்டுக்கு என்னன்னு முடி பொங்குவேன்?
நீங்க என்னைக்கு அவங்க வீட்டுல பொங்குனீங்க? அக்கம் பக்கத்துல சோறு கறி குழம்பு வாங்கி தானே ஒப்பித்திக்கிட்டு இருக்கிய.
ஆமா, இவ கண்டா நான் தினமும் சட்டியை தூக்கிட்டு வீடு வீடா பிச்சை எடுத்துட்டு போறதை இவ பார்த்தா அந்த அன்னைக்கு.
பார்க்க போய் தானே சொல்லுதோம்.
பூரா பா சின்ன பொண்ணு. இந்த நெட்டக்காளி இருக்கிற இடத்துல ஒண்ணுமே பேச வழி கிடையாது. அவ மட்டும் தான் நல்லா மாதிரி பட்டம் காட்டிடுவா. சின்ன பொண்ணு நீ ஆளோட சேர்ந்து உட்காந்து சாப்பிடுமா?
இருக்கட்டுக்கா, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சே சாப்பிடுறேன், பசியே இல்லை. இவ எல்லாரும் சாப்பிட்டாவளா?
ஆமா சின்ன பொண்ணு, ராசு சித்தி பிள்ளைகள் எல்லாரும் அப்படியே சாப்பிட்டாவோ. இனி நம்ம தான் சாப்பிட வேண்டியது பாக்கி. அயில் மட்டும் சாப்பிடாம கடையில வேலை இருக்குன்னு போயிட்டான். வாரானான்னு பார்க்கணும். வரல அப்படின்னா ராசுகிட்ட தான் சாப்பாடு கொடுத்து அயில் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொல்லணும். அந்த கவிதா பிள்ளையும் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு வீட்டுக்கு கொடுத்துட்டா கூட நல்லாவே சாப்பிட்டு கூட பத்தியா?
ஆ கொடுத்துடுங்கக்கா, இவைய கொண்டு போய் கொடுத்துருவாவ.
எம்மா
ஆ அந்த வார சிவா. சின்ன பொண்ணு என்ன ஏதுன்னு பார்த்து பரிமாறிட்டு நான் வாரேன்னு.
ஆ நீங்க போங்கக்கா, நான் பாத்துக்கிட்டேன். நாலு மணி பாயசம் வேணுமா?
எனக்கு தேவையானப்ப நானே கேட்பேன்.
நாலு மணிக்கு என்ன கோவம் வருது.
சிவா எங்கே போனா இவ்வளோ நேரம்? போனை கொடுத்துட்டு வரேன்னு போனவே இப்போ ஒரு மணி நேரம் இருக்கு, இப்போ தான் வந்து நிற்கா.
தெரிஞ்ச ஆள் ஒருத்தங்களை பார்த்தோமா, பேசாம வந்தா என்னன்னு நினைச்சிடுவாங்க பத்தி, அதான் பேசிட்டே நிக்க வேண்டியதா போச்சு.
சரி சரி.
ராசன் எங்கம்மா அதுக்குள்ள வீட்டு போயிட்டானோ?
இல்லை மக்களே, இவ்வளோ நேரம் அவன் நான் சின்ன பொண்ணு எல்லாருமே சேர்ந்து தான் சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருந்தோம். ஆச்சி சாப்பிட்டவ பத்தி மாத்திரை மத்தியானம் போடுறதுக்கு எடுத்துட்டு வராம அதான் வீட்டுக்கு கொண்டு போய் விட போயிருக்கான்.
என்கிட்ட சொன்னா நான் தான் பைக்ல போய் மாத்திரைனாலும் எடுத்துட்டு வருவேணுமா. ஆச்சி கூட கொஞ்ச நேரம் இங்க இருந்தா நல்லா இருக்கும்ல.
அதான் மக்களே நானும் நினைச்சேன். ஆனால் ஆச்சிக்கு காலையிலேருந்து நம்ம வீட்டில் சரியான வேலைப்பாடு. காலையில பால் பொங்க வைக்கிறதுக்கு அடுப்புல பாலை தூக்கி வச்சது மட்டும்தான் நான் வேற தள்ளினது எல்லாம் அந்த ரெண்டு ஆச்சி தான் செஞ்சாவோ. மேற்கொண்டு அடுத்து என்ன செய்யலாம் எதை செய்யலாம் அவ ரெண்டு தான் முன்ன நின்று ஒன்று ஒன்றா சொன்னாவ பார்த்துக்கோ. நம்மளால அவளுக்கு நல்ல வேலைப்பாடு பத்தியா ஒரு மாத்திரத்திலே போட்டா அப்படின்னா சேர்த்தா தூங்கி இருந்துச்சா அவளுக்கு கெதியா இருக்கும். இங்க தூங்கினாலும் நிம்மதியா தூக்கம் இருக்காது. ஆள்வல அங்கே இங்கேயும் போயிட்டு சத்தம் போட்டு கிடக்குங்களா. அதான் சரி போயிட்டு வரட்டும்னு விட்டுட்டேன் நானும்.
சரிம்மா, அண்ணன் திரும்பி வாரேன்னு சொல்லியிருக்கானா?
ஆமாக்கா வாரேன்னு சொல்லியிருக்கான்.
சரிம்மா. ஏம்மா இங்க பக்கத்துல நிச்சயதார்த்த வீடு நமக்கு சொல்லியிருக்காவுல்ல?
ஆமா மக்களே சொல்லியிருக்காவோ. நம்ம வீட்டில் இங்கே பால் காய்ச்சி வச்சுட்டு அங்கே போய் நிற்க முடியாது பத்தியா. அதான் நானும் போவா வேண்டாமான்னு யோசிக்கேன். ஒரேடியா கல்யாணத்துக்கே போய்க்கிட வேண்டியதான். பிறகு என்ன செய்ய?
வேணா இப்படி செய்யுமாமா, நான் வேணா கொஞ்ச நேரம் கழிச்சு நிச்சயதார்த்த வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டா?
ஏன் அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா. ஒரேடியா கல்யாணத்துக்கே போய்க்கிடுவோம்.
அதுக்கு இல்லம்மா, என் கூட படிச்ச பையனோட தங்கச்சிக்கு தான் நிச்சயதார்த்தம்.
அப்படியெல்லாம் அந்த போய் உன் கூட படிச்சான்? உனக்கு கீழே கிளாஸ்ல படிச்சாவே.
ஐயோ அம்மாட்ட எப்படி சொல்லிட்டு போவோம்னு தெரியலையே. அவன் என் கூட தாம்மா படிச்சான். ஒரு கிளாஸ் மட்டும் ஃபெயிலா போனதுனால எனக்கு பின்னாடி கிளாஸ்ல போட்டாங்க.
ஓ அப்படியா?
அதான் இத்தனை நாள் கழிச்சு பார்த்துருக்கோம், கண்டிப்பா நிச்சயதார்த்தத்துக்கு வந்துடுடேன்னு சொன்னான். நமக்கு போகாம இருக்க ஒரு மாதிரி இருக்கு, அதான் நான் மட்டும் வேணா போயிட்டு வந்துட்டான்னு கேட்டேன்.
சரி அப்போ இப்போ உடனேலாம் போக முடியாது. கொஞ்சம் நேரம் ஆகட்டும். நேரம் கழிச்சு எல்லாரும் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் போய் ஃபங்க்ஷனாக முடிஞ்சதுக்கப்புறம் வேணா போ.
ஆ சரிம்மா.
மல்லியாக்கா கொஞ்சம் எங்க வாங்களேன்.
ஆ அந்த வாரம் சிறுபனே.
எப்பா ஒரு வழியா நிச்சயதார்த்த வீட்டுக்கு அம்மா போயிட்டு வர சொல்லிட்டா. போனோம்னா இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம். ச்சே வர வர இப்படி ஆயிட்டேனே. நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ல எல்லாரும் வேலை பார்க்கவே நம்ம ஒரு வேலை பார்க்காம அப்படி நின்றுட்டு எப்படா அடுத்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் இப்படி மாத்திட்டால இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்கணும் எனக்கே தெரியல.
என்ன நால்முடி, ஏன்க்கா எல்லாரும் பேயறது மாதிரி நிக்கிய? முக்கியமான நேரத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, சும்மாதான்.
சும்மா எதுக்குக்கா குழம்பு கறியிலலாம் எடுத்து ஊத்திக்கிட்டு அடக்கிய?
அது ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, குழம்பு கறியில் இவ்வளோ இருக்கு பத்தியா, நம்ம எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, முட்டுக்கான மிஞ்சத்தானே செய்து, அதான் ஒவ்வொரு கிளாஸ் மட்டும் வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமேன்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமா, அதுவும் போக எங்க வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த அவியல் கூட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க சின்ன பொண்ணு, அதான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீ வேணா கொஞ்சம் எடுத்துக்கோ.
சே, நமக்கெல்லாம் அந்த பழக்கம் இல்லக்கா, வயிறார சாப்பிட்டாச்சு அதே போதும். நீங்க வேணா எடுத்துக்கோங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஏக்கா நீங்க எவ்வளவு நாளும் எடுத்துட்டு போங்கக்கா, ஆனா தயவு செஞ்சு பல்லு தெரியாத மாதிரி மட்டும் சிரிக்காதீக்கா, பயமா இருக்கு.
வாங்க விடு, நான் சாம்பார் ஊத்திட்டு போட்டும்.
நால்மடி, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
ஏன் சின்ன பொண்ணு, எல்லாரும் எடுக்கவும் நானே எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அவெல்லாம் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாவ, அதனால எடுத்துட்டு போறாவ. நீங்க என்னத்துக்கு எடுக்கிய? சாம்பார்ல உப்புல உரப்புல ரசத்துல காயப்படி தூக்கலா இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப எதுக்கு நீங்க தூக்கிறதுக்கு வந்து நிக்கிய? போதும், நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். ஒரு ரெண்டு நல்லா இருக்குன்னு சொன்னாவோ சாப்பிட்டதுக்கு எடுத்துட்டு போறாவோ. நீங்க தான் நல்லா இல்லன்ட்டியெல்லாம் இனிமே நீங்க எடுக்க கூடாது.
ஏன் நான் எடுப்பேன், உனக்கு என்ன தானே உன் வீட்டு சாப்பாடா? மல்லியாக்கா அன்னைக்கு சொல்ல வந்தப்ப எவ்வளவு நேரம் எடுத்துட்டு போ, கூட்டு குழம்பு எவ்வளவு நேரம் எடுத்துட்டு போ, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாவ. சாமியை வர கொடுத்தாச்சா, பூசாரிக்கு என்ன வந்து
ம், பூசாரிக்கு புண்ணு வந்தது.
ஏப்ப உன்ட்ட எவா பேச, நான் வாட்டிக்கு எடுப்பேன், நான் வாட்டுக்கு போவேன், உன்ட்டெல்லாம் பர்மிஷன் கட்டிட்டுலாம் இருக்க முடியாது. வந்துட்டா.
ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்தா நல்லா தான் நாலு வார்த்தை பேச கிடையாது, எல்லாத்தையும் குறையாவே சொல்ல வேண்டியது. கடைசி வீட்டுக்கு போகும்போது மட்டும் எல்லாத்தையும் வலிச்சு நக்கிட்டு போயிட வேண்டியது. இதெல்லாம் என்னைக்கு தான் திருந்த போதா தெரியல.
ஏப்பா வேலையெல்லாம் முடிச்சு உட்கார எல்லாம் நிம்மதியா இருக்கு. என்னன்னு முடிக்க போறோமோன்னு கவலையா இருந்ததுக்க. அது அப்படிதான் மல்லியா, எந்த வேலையா இருந்தாலும் நமக்கு ஆரம்பிக்கிற ரொம்ப பெரிய வேலையா தெரியும் பார்த்துக்கோ. ஒண்ணு ஒண்ணா செய்ய செய்ய அப்படியே பனி போல கரைஞ்சிரும். நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையெல்லாம் பார்க்க போய் தான் முடிஞ்சிருக்கு. ஆமாக்கா, அப்புறம் அக்கம் பக்கத்துல நாங்க எதுக்கு இருக்கோம், எல்லாத்தையும் உங்களுக்கு லேசாக்கி தரது தான் இருக்கோம்.
ஆமா நால்முடி, உங்களை மாதிரி ஒரு உதவி பண்றவோ எல்லாருக்கும் வேணும். அத்தனை பாத்திரத்துல உள்ள குழம்பு கறி எல்லாத்தையும் ஒரு சொட்டு விடாம நீங்க வலிச்சு எடுக்க போய் தான் எங்களுக்கு அதை கழுவி கவுத்துக்கு ஈஸியா இருந்தது.
ஏன் சிறுபடி இப்படி இருக்கா?
ஏக்கா ஏன் நீங்க எல்லா குழம்பு கறியும் எடுத்து வலிச்சுட்டு போட போய் தான்க்கா சீக்கிரமா கழுவி கவுத்திட்டு உட்காந்துருக்கோம். இதுவே கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் வச்சிருந்தேன்னு வைங்களேன், அதை மாத்தி எதுல வைக்க இதை மாத்தி அதில் வைக்கன்னு ஒரே குழப்பமா ரொம்ப நேரம் வேலையில இருந்துட்டே இருந்திருக்கும். நல்ல தனக்கா சொன்னேன், என்ன தப்பாவா சொன்னேன்?
சிவா எங்க மல்லியா, ஆளையே காணோம். அவன் இவ்வளவு நேரம் இங்க தான் இருந்தான். பக்கத்து மண்டபத்துல நிச்சயதார்த்தம் வச்சிருக்கா பத்தியில, அது வந்து இவன் சிநேகிதனுக்கு தங்கச்சியான். சரி, அவன் இவனை பார்த்தானா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துக்கோ, என் தங்கச்சிக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன் கண்டிப்பா வந்துருன்னு சொன்னானா. அந்த அன்னைக்கு முத முதல்ல சொல்லும் போது தட்ட முடியாத ஒரு எட்டு பேர் தலையை கட்டிட்டு வரேன்னு போயிருக்கான். ஏக்கா பக்கத்துல நிச்சயதார்த்த வீட்டுக்கு உங்களுக்கு சொல்லியிருந்தாவளோ? ஆமா சரி, இங்கேயும் ஒரு எட்டு சொல்லிட்டு போனாவே. ஆனா எனக்கு அந்த அளவுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை, அங்க தெரிஞ்ச ஆட்களே கிடையாது பத்தியா. அந்த அக்கா மட்டும்தான் ஓரளவுக்கு தெரியும், நம்ம சொந்தக்காரங்களும் கிடையாது, போக வேண்டாம்னு நினைச்சேன். கடைசி இவன் அவன் சிநேகிதனுக்கு தங்கச்சின்னு சொல்லிட்டானா, சரி போயிட்டு வான்னு விட்டுட்டேன். ஓ சரி சரி, கிறிஸ்டின் கல்யாணம் பத்தியெல்லாம் நல்லா பிரியாணி எல்லாம் போடுவாக்கா, போய் சாப்பிட்டு வரட்டும்.
நாலு மணிக்கு எப்பவும் சாப்பாடு மேலதான் கவனம்.
ஆ அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே.
ஆமாக்கா, பிறகு உங்க கவனம் பூரா பிரியாணி தானே போச்சுப்போம். எவ்வளவு பெரிய விஷயம், ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தா ஒரு ஃப்ரெண்டா என் தங்கச்சிக்கு நிச்சயதார்த்தம் வந்தே தீரணும் இந்த பையன் சொல்லியிருக்காங்கன்னா எவ்வளவு நல்ல பையனா இருக்கான், அதெல்லாம் யோசிக்க மாட்டீல.
மல்லியாக்கா.
என்னக்கா வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு ராசு. ஆள்வெல்லாம் வந்துட்டு போயிட்டாவோ. நாங்கள் எல்லாரும் ஆளு பேருமா ஆளுக்கு ஒரு வேலையை பற்றி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பாத்திரம்லாம் கவுத்தி வச்சுட்டோம். ஹோட்டல்கார பசங்க வந்துட்டாங்கன்னு வையேன், எல்லா பாத்திரத்தையும் தூக்கி வண்டியில ஏற்றி அனுப்பிவிடணும். அது ஒரு வேலை தான் பாக்கி.
நான் தான் ரொம்ப நேரம் இருக்க முடியாம போயிட்டுனக்கா.
சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை நீ வந்து காலையில் நின்று இவ்வளோ வேலை பார்த்துருக்க, அதே பெரிய விஷயம் எனக்கு. உனக்கு கடையில் வேலைக்கு கூப்பிட தானே போயிட்ட, இல்லாட்ட தான் நின்று செஞ்சிருப்பியே.
சிவா எங்கக்கா?
அவன் இந்த எழுத்த மண்டபம் நிச்சயதார்த்தம் நடக்கலப்பா, அங்கே போயிருக்கான்.
அவன் மட்டும் தனியாவா போயிருக்காம்க்கா?
ஆமாப்பா, அவன் மட்டும்தான் போயிருக்கான். எனக்கு அந்த வீட்டில் ஒரு ஆள்வளையும் தெரியாது. அந்த அக்கா அந்த பார்த்துட்டங்கிறதுக்காண்டி வான்னு சொன்னிச்சு. உடனே போய் நம்ம எப்படி போய் நிற்க அப்படின்ட்டு தான் கல்யாணத்துக்கு போய்க்கிடுவோம்னு விட்டுட்டேன். பிறகுதான் இவன் சொன்னா அவன் கூட படித்த ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு தான் நிச்சயதார்த்தமா, அந்த பையன் வான்னு கூப்பிட்டானா அந்த அன்னைக்கு போறேன்ட்டு போயிருக்கான்.
இவனுக்கு கூட படிச்ச பையனா?
ஆமாப்பா, அவன் அப்படித்தான் சொல்லிட்டு போனான்.
அப்படியா? சரி, நான் அதை அவன்கிட்ட கேட்டுக்கிடியே.
வாழ்வே மாயம்.
வாழ்வே மாயம்.
என்னக்கா சத்தம் இது?
வாங்க வெளியில போய் பார்ப்போம். வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா. யாரோடு யார் செல்வது நாம் போகும்போது? மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது அது நரகமாக மாறிவிட்டது. காதலே போ போ, காதலே வா வா வா.
ரெண்டு நல்லா கொளுத்து போய் தண்ணி அடிச்சுட்டு அலையுது. ஆமாக்கா, இதுக்கு முன்னாடி ரெண்டு ஒன்னா சேர்ந்தா தண்ணி அடிச்சுட்டு அலையும். அதே மாதிரி இப்பவும் புதுசா ஆரம்பிச்சிருக்காவ. இது இந்த ஜென்மத்துல திருந்தது மாதிரி தெரியலையே, மறுபடியும் ரெண்டும் சேர்ந்து குடிச்சிட்டு அலையும் போலயே. உனக்காச்சும் பரவாயில்லையே மல்லியா, கேரளால போய் கிடக்கனால வேலை பார்க்க போய் உனக்கு தொல்லை இல்லாம நீ நிம்மதியா இருக்கா. என் வீட்டுல உள்ளது என்ன நேரமும் வீட்லயே தான் கிடக்கு. தண்ணி அடிக்க வேண்டியது, சத்தம் போட வேண்டியது, இப்படித்தான் கிறுக்குத்தனமா ஏதாவது உளறிட்டு கிடக்க வேண்டியது. என்ன செய்ய சொல்லுதே, வருஷ காலம் நமக்கும் கழியுது இப்படி. இப்ப என்னக்கா செய்ய, தண்ணியை கொதி ஊத்தி ரெண்டையும் எழுப்பி விடுமா? ஏன் போட்டு இதுல இப்ப தண்ணி ஊத்தி எழுப்பிக்கிட்டு வேலையில போற ஓனானத்துக்கு வீட்டுக்குள்ள விட்ட கதையா? அப்படியே ரெண்டு மல்லாந்து கிடக்கட்டும், எப்ப தெரியுதோ அப்ப எந்திரிச்சு வந்தா போதும். இப்ப இவ்வளவு நிமித்தி வச்சு நமக்கு என்ன கிடைக்க போகுது? பாரவெல்லாம் வந்துட்டு போயிட்டாவில்ல மல்லியா? ஆ போயிட்டாவுக்கா. போற என்ன விடு, கழுதை ரெண்டும் கிடக்கட்டும். இவ்வளவு நிமித்தி உட்கார வச்சா அரை போதையில உட்காந்துக்கிட்டு நம்ம கிட்ட உயிரை வாங்கிட்டு கிடப்போம். சரிக்கா, அப்ப அப்படியே கிடக்கட்டும். வாங்க நம்ம வீட்டுல போய் உள்ள வேலையில பார்ப்போம்.
ஃபோன் பண்ணி சொன்னேன் நான் வெளியில வந்து நிற்கேன் வாங்கன்னு. வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஆள் வரக்கானுமே. நான் வேற அவளுக்காண்டி வேற ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்து நிற்கேன். பார்க்க முடியாம பேச முடியாம போயிருமோன்னு வேற பயமா இருக்க.
என்ன சார் ஒரே யோசனையா இருக்கு?
எப்பா வந்துட்டீங்களா? நீங்க வருவீங்களோ மாட்டீங்களோன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏன் உள்ள வர வேண்டியதானே?
உள்ள வந்தா எப்படிங்க பேச முடியும்?
பேசணுமா? என்ன பேசணும்?
சும்மா நாலு வார்த்தை பேசிட்டு இருக்க வேண்டியதுதான், வேற என்னத்த சொல்ல.
என்னது நாலு வார்த்தை பேசணும்? அதான் அப்படியே நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டோமே.
உங்களுக்கு போதும்னு தோணுது, அதனால வேண்டாம்னு நினைக்கிய. எனக்கு தான் எவ்வளவு பேசினாலும் பத்தவே மாட்டுக்க.
அதுக்காண்டி நாள் பூராமா பேசிட்டு இருக்க முடியும்?
நாள் பூரா இல்லைங்க, வாழ்க்கை பூராமே நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுதேன்.
ஆ வாங்க.
ஆமா, இவ்வளோ நேரம் மண்டபத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம் ஃப்ரெண்டு நிச்சயதார்த்தத்துக்கு வந்திருக்கேன். என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பேன்? ஃப்ரெண்டு கூட தான் நின்றுக்கிட்டு இருந்தேன்.
பாத்துங்க, ரொம்ப நேரம் பொண்ணு கூடயே நிற்காதீங்க, அப்புறம் மாப்பிள்ளை கன்ஃபியூஸ் ஆயிட போறாரு.
ஆ போங்க, என் ஃப்ரெண்டு என்னோட அழகா லட்சணமாக இருப்பா.
உங்களை விட அழகான பொண்ணுங்களும் இருக்காங்களா?
ஏன் அப்பா எவ்வளோ பெரிய ஐஸை தூக்கி வச்சுட்டியே? எனக்கு இன்னைக்கு ராத்திரி பூரா தும்மல் இருமல் வந்துடும் போலயே.
நிஜமா தாங்க சொல்லுதே, நான் பார்த்ததுலேயே எனக்கு அழகா தெரிஞ்ச ஒரே பொண்ணுனா நீங்க மட்டும்தான்.
எத்தனை பெண்களை கடந்திருப்பேன், இப்படி என் மனம் துடித்ததில்லை.
ஏ அப்பா, பொய் பிராடெல்லாம் நிறைய உண்டு போலயே.
இங்க நெசமா தாங்க சொல்லுதேன், நான் எந்த பொண்ணையும் இப்படி பார்த்ததும் இல்லை, பேசினதும் இல்லை.
இது வேணா கொஞ்சம் உண்மைன்னு நம்பலாம். மற்றபடி எந்த பொண்ணுமே அழகா இல்லை, நீ ஒருத்தி தான் அழகா தெரிஞ்சுன்னு சொல்றதெல்லாம் சரியான ரீல்.
அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க. மனசுல ஒரு பொண்ணை நினைச்சிட்டா அந்த பொண்ணு தவிர வேற எந்த பொண்ணுமே அழகா தெரிய மாட்டாங்க.
நல்லா பேச கற்று வச்சிருக்கிய என்ன? ஆமா, நான் காலையில் உங்களை பார்க்கும்போது நீங்கள் வேற மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டிருந்தீங்க, அது ஒரு மாதிரி நல்லா இருந்தது.
ஏங்க இது நல்லா இல்லையோ?
அப்படி இல்லைங்க, உங்களுக்கு எது போட்டாலுமே நல்லா தான் இருக்கு.
பாத்தீங்களா, நான் பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, உங்களுக்கு நிஜமாவே எந்த ட்ரெஸ்னாலும் அழகாக தான் இருக்கும்.
ரொம்ப நன்றி மேடம். உங்களுக்காண்டி தான் மெனக்கெட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்து நின்னேன். எங்க நீங்க வராம போயிருவீங்களோ பேசாம போயிருவனோன்னு கவலையில இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டீங்க.
ஏதே அப்பா என்ன திடீர்னு வந்துட்டாவ? நான் ஃபோன் பண்ண பிறகு தானே வர சொல்லியிருந்தேன். இவே வேற என் கூட நிற்காமல, இதை பார்த்தா அப்பா என்ன தப்பா எடுத்துடக்கூடாதே. எங்க எங்க அப்பா வரவ அன்னைக்கமா என்ன கூப்பிட தான் வருவாவன்னு நினைக்கேன். சரி நான் போயிட்டு வரேன்னா இன்னொரு நாள் பார்ப்போம்.
என்னங்க இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள போறீங்களா?
ரொம்ப நேரம் பேசியாச்சுங்க இன்னைக்கு. இவ்வளோ தூரம் நம்ம பேசினதே பெரிய விஷயம்.
எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
என்னங்க சொல்லுங்க.
தயவு செஞ்சு நான் ஃபோன் பண்ணா மட்டும் கண்டிப்பா எடுத்து பேசிருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்து பேசினாலும் போதும்.
ம் பேசுதே.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க என்ன.
ம் போயிட்டு வரேன்.
மகமா,
ஆ என்னப்பா?
ஏன் மக்களே இப்படி வந்து தனியா நிக்கா, முகமும் ஒரு மாதிரி வாடி போயிருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் உள்ளே காற்று வரலையா அப்படியே வெளியில் வந்து நின்னேன், நீங்கள் வந்துட்டீங்க. ஏன்ப்பா இப்போ திடீர்னு வந்தியா? நான் ஃபோன் பண்ண பிறகு தானே வர சொன்னேன் உங்களை.
இல்ல மக்களே, சாயந்தரம் ஆயிட்டு பத்தி அம்மா உன்னையும் கூட்டு வர சொல்லிட்டா. கற்கள் நேரம் ஆயிட்டு அவ ஃப்ரெண்டோட பேசினானா பேசிக்கிட்டே இருந்துருவா, நீங்க போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டா. அதான் கூப்பிடலான்னு வந்தேன்.
கொஞ்சம் நேரம் கழிச்சு நானே ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன்ப்பா.
அதனால இந்த மக்களே, நீ உன் ஃப்ரெண்டோட இவ்வளவு நேரம் இருந்துட்டல, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா.
வேற என்ன மக்களே, இனி இங்க இருந்து என்ன செய்ய? வா கிளம்புவோம், நேரம் ஆயிட்டு பத்தியா, சாயங்காலம் ஆயிட்டு.
ஆ சரிப்பா போவோம்.
சரி மக்களே, ஒரு நிமிஷம் இரு, அப்பா வண்டியை திருப்பிக்கிட்டு அப்புறம் வா.
ஆ சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
ம் பார்த்து போயிட்டு வாங்க. மகமா வா மக்களே.
ஆ அந்த வந்துட்டேன்ப்பா.